பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். அருமை இரட்சகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய குறைவுகளை எல்லாம் அவர் மகிமையினால நிறைவாக்குவாராக என்று சொல்லி இந்த நாளிலே வாழ்த்துகிறோம். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன? 128வது சங்கீதத்தில் 2வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகியிருக்கும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம், நீங்கள் உங்கள் கைகளின் பிரயாசங்களை சாப்பிடுவீர்கள், அந்த விஷயத்தில் உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும் என்பதாக. ஆனால் அதை யாருக்கு செய்கிறார் என்று சொன்னால், முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவர்களுக்கு. என்று சொன்னால், கர்த்தருக்கு பயப்படாமல் அவருடைய வழிகளில் நடக்காமல் துன்மார்க்க வழிகளில் பாவ வழிகளில் சம்பாதிக்கிறவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாக்கா, அந்த சம்பாத்தியமே அவர்களை அதிக அதிகமான பாவ வழிகளில் நடத்தி விடுகிறதை பார்க்க முடியும். அவங்க சம்பாதிப்பாங்க, துன்மார்க்கர்கள்லாம் கூடி அவர்களோடு கூட அதை துன்மார்க்கத்தில் செலவு பண்ணுகிறதாக அது ஆகிவிடும். அல்லது அவங்க சம்பாதிப்பாங்க, அதை யாரோ சாப்பிடுகிறதாக அது ஆகிவிடும். அவங்க சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்களுடைய இருதயத்தில் ஒரு திருப்தி, ஒரு இளைப்பாறுதல் அதனால் உண்டாகாமல் இருக்கிறத பார்க்க முடியும். இல்லை, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் நேரான வழியில் தான் சம்பாதிக்கிறேன், நான் படித்தேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய திறமை அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சம்பாத்தியத்திற்காக தேவனை மகிமைப்படுத்தாமல் இருப்பார்கள். வீணான காரியங்களுக்கு அந்த பணம் செலவாகி கொண்டு இருக்கும். ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள் என்பதாக. கர்த்தருடைய பிள்ளைகள் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர்கள் தேடுவார்கள், மற்றது எல்லாமே அவர்களுக்கு கூட கொடுக்கப்படும். அப்போ கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். அதனோடு கூட வேதனையை அவர் கூட்ட மாட்டார். அந்த பொருளாதாரத்தினால, சம்பாத்தியத்தினால, ஐஸ்வர்யத்தினால அவருடைய இருதயத்தில் ஒரு திருப்தி உண்டாகி இருக்கும். அது நிமித்தம் இளைப்பாறுதலும் சந்தோஷமும் உண்டாகி இருக்கும். அவர்கள் தங்களுடைய சம்பாத்தியத்தை கொண்டு தேவனை கனப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். தேவனுடைய ராஜ்யத்தில் விதைக்கிறவர்களாக இருப்பாங்க. தங்களுடைய சம்பாத்தியத்தை கொண்டு ஏழைகளுக்கும் தேவையில் இருக்கிறவர்களுக்கும் உதவி செய்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் அவருடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து மாத கடைசி வரும்பொழுது மீதம் எடுக்க பண்ணி விடுவார். தங்களுடைய சம்பாத்தியத்தை சாப்பிடுவார்கள் என்று சொல்லி சொன்னாக்கா அவங்களுடைய வாஞ்சைகள் நிறைவேறுகிறதை பார்க்க முடியும்.
ஆகையினால கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், அவருடைய வழிகளில் நம்ம நடந்து அவருக்கு பிரியமான ஒரு விதத்தில் சம்பாத்தியம் பண்ணுகிறவர்களாக உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். உங்களுடைய வழிகளை ஆராய்ந்து பார்க்குறீங்களா? அதில் தேவனுக்கு பிரியமில்லாத பாவ வழிகள், துன்மார்க்க வழிகளில் சம்பாத்தியத்தை செய்கிறவர்களாக இருந்தால் இன்றைக்கே நம்ம மனம் திரும்பி கர்த்தருடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து விட வேண்டும். பாருங்க, அப்போ கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுத்து அந்த சம்பாத்தியத்தை ஞானமாக செலவு பண்ண தேவன் செய்து விடுவார். வீண் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் வராதபடிக்கு கர்த்தர் உங்களை காத்துக்கொள்வார். உங்களுடைய பணத்தை துன்மார்க்கருக்கு நீங்கள் விட்டுவிட மாட்டீர்கள். அதை நீங்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக சாப்பிட்டு அதனுடைய பலனை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொத்தை சேர்த்து வைக்கிறவர்களாக அந்த சம்பாத்தியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைந்துவிடும். அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவீர்கள். அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகி இருக்கும் என்பதாக. இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து அவர் ஐஸ்வர்யவானாக இருந்தும் கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக தரித்திரமானது நிமித்தம் தரித்திரவான்களாகிய நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு எங்கள் நிமித்தம் அவர் தரித்திரமானாரே, அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணுகிறது. அதனோடு கூட நீர் வேதனையை கூட்டுகிறது இல்லை. சம்பாதிக்கிறதுக்கு தேவையான பலத்தை தருகிறவர் நீர் ஒருவரே கர்த்தாவே. ஆகையினால நாங்கள் சம்பாதிக்கிறோம், நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் உழைக்கிறோம். அதே சமயத்தில் முதலாவது கர்த்தரை தேடும்படிக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். எங்கள் சம்பாத்தியத்தின் மூலியமாக தேவனை நாங்கள் காணிக்கை தசமபாகங்களினால் கனப்படுத்துகிறவர்களாக நாங்கள் எங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறோம். எங்களுடைய பணங்கள், எங்களுடைய வருமானங்களை நாங்கள் சாப்பிட்டு அதில் எங்களுக்கு திருப்தியும் சந்தோஷமும் உண்டாகும்படிக்கு நீர் செய்து விடுவீராக. அதில் பாவ வழிகள் இருக்கும் என்று சொல்லி சொன்னால், துன்மார்க்க வழிகள் இருக்கும் என்று சொல்லி சொன்னால், அதையெல்லாம் தகப்பனே இந்த நாளில் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் நீக்கி போடுகிறோம். கர்த்தருடைய நீதியான வழிகளிலே நாங்கள் சம்பாதிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.